பிரியமானவர்களே, பொதுவாக நீச்சல் கற்றுக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த தண்ணீர் என்னை ஹோல்டு பண்ணிக்கொள்ளும் என்று அவர்கள் அந்த தண்ணீர் மேல் ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டும். தன்னாலையும் எல்லாம் செய்ய முடியும் என்று நம்பிக்கையும் இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக நான் உள்ளே சென்று எனக்கு ஏதாவது என்றால் எனக்கு கற்றுக் கொடுப்பவர் என்னை காப்பாற்றுவார் என்ற எண்ணத்துடன் செல்வோம் என்றால் நாம் அந்த நீச்சலை கற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாம் எதன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமோ அதன் மேல் நாம் நம்பிக்கையை வைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் முதல் நாற்பத்தி ஓராம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. அன்றியும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே, அசட்டைக்காரரே பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது எச்சரிப்பின் செய்தி என்று நாம் பார்க்கிறோம். அந்தியோகியாவில் இருக்கும் ஜெப ஆலயத்தில் உள்ளவர்கள் இஸ்ரவேலராக இருந்ததினால் அந்த பவுல் அப்போஸ்தலன் பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தை கூறி வாக்கருளப்பட்ட மேசியாவாகிய இயேசுவை பற்றி பிரசங்கித்தார். அவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களால் இயேசுவானவரின் பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலை பற்றி கூறிவிட்டு இன்றைய வேத பகுதியில் அவர்கள் தம்மை ஆராய்ந்து பார்க்க அழைப்பு கொடுக்கின்றார். ஆகவே ஒவ்வொரு பிரசங்கத்திலும் மக்கள் தங்களை ஆராய்ந்து பார்ப்பதற்கு இடம் கொடுக்கின்றவர்களாக, தங்களுடைய நிலைமையை அறிக்கையிட சமயம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மோசேயினால் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதால் ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, விசுவாசம், நீதிமானாகுதல், விடுதலை இவைகள் நமக்கு கிடைக்காது என்பதை அவர் கூறுகின்றார். நியாயப்பிரமாணம் முக்கியம்தான், ஆனாலும் அவைகள் இவைகளை உண்டாக்காது என்று கூறிவிட்டு இஸ்ரவேலர் நியாயப்பிரமாணத்தை பெரிதும் மதித்து கடைபிடிப்பவர்களாக இருந்தபடியினாலே இதை கூறுகின்றார். இவைகளினால் ஒருவன் நல்ல மனிதனாக வாழலாமே தவிர நீதிமானாக வாழ முடியாது என்று நாம் பார்க்கிறோம். இவர்களால் புறக்கணிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் கிருபையால், விசுவாசத்தால் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இவைகளுக்கு நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தால்தான் நாம் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் அருளும் இந்த கிருபைகளை பெற்று நீதிமானாக வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கடினமான இருதயம் உள்ளவர்களாக இராமல் ஆண்டவர் அருளும் ஈவை நாம் பெற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் அருளும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கை தாரும் தகப்பனே. ஆமேன்.